எல்லாம் சொல்லுவாங்க சார், எல்லா வாடகை வாய்கள் என்ன வேணாலும் பேசுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. எப்பொழுதுமே இந்த tamilnadu இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு, எளிய சாமானிய மக்கள் இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா முழுக்க முழுக்க அதிமுக தான் காரணம். சொல்றேன் சார், என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு நாட்டுல. நீங்களும் நானும் பேசிட்டு இருக்க நேரத்துல ஒரு ஏழு வயசு குழந்தையோ இல்ல எழுபது வயசு மூதாட்டியோ கற்பழிச்சுன்னுக்கிறானுங்க. செயின் பறிப்பு நடக்குது. ஒரு ம வட மாநில இளைஞர்களை நாலு பேர் சேர்ந்துட்டு அந்த திருவலங்காடு திருவலங்காட்டுல என்ன பண்றாங்க, பட்டாக்கத்தி வச்சுன்னுக்குறான்.
பட்டாங்க.
பட்டாக்கத்தி பைரவர் அவர் பையன் அப்படிதானே பட்டாக்கத்தி வச்சுதானே கேட்க வெட்டினாரு. பெரும்
இப்படி சொல்றீங்க, சட்ட ஒழுங்கெல்லாம் சூப்பரா இருக்கு, எங்க இதெல்லாம் நான் இப்போ ஆமா சட்ட ஒழுங்கு எல்லாம்
இல்ல நம்ம சொல்லிக்க வேண்டியதான், நான் சூப்பர் முதலமைச்சர். இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்சி நடத்ததுல சூப்பர், சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போனதுல சூப்பர், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலத்துல சூப்பர், கள்ளச்சாராய மரணத்துல சூப்பர், கஞ்சா போதை அபின் இதுல ஒன்னா ஒரு சூப்பர்னு பட்டம் வாங்கலாம் சார். இன்னைக்கு தண்டனை கிடைச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் அதிமுக. கிட்னி முறைகேடை வெளியே கொண்டு வந்தது நாங்க தான். கள்ளச்சாராயத்துக்கு சிபிஐ வேணும்னு தான் நாங்க தான். அண்ணா நகர் சி எல்லா விஷயங்களுமே நாங்க வழக்கு போட்டு என்ன செஞ்சேன்னு சொல்ல சொல்லுங்க. edapadiyar போல ஏழரை பர்சன்ட் கொண்டு வந்த நீட்டு தானே நீங்க வச்ச பிரதான பரப்புரையே. அந்த நீட்டுக்கு என்ன பண்ணீங்க? ஏழரை பர்சன்ட் தாண்டி பத்து பர்சன்ட் கொண்டு வந்தீங்களா?
சொல்றீங்க.
ஊரை ஏமாத்திட்டு எத்தனை நாள் சார் இருக்க முடியும்? ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான். கடவுளை நம்புறவங்களுக்கு ஆண்டவன், இயற்கையை நம்புறவங்களுக்கு இயற்கை சார். ஊழல் வாக்குறுதி, ஊழல் மலிஞ்சு போயிருக்கு, ஊழல் ஐயோ புறையோடி போயிருக்கு. ஒரு இந்தியன் தாத்தா இல்ல ஆயிரம் இந்தியன் தாத்தா வந்தா கூட இவங்களை திருத்த முடியாது.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் சார். நான் நலம் சார், நலம் சார்.
ஆனா உங்க கட்சி நல்லா இல்லாத மாதிரி தெரியுதே மேடம், பத்திரிகையாளர்கள்
ஏன் சார் சிறப்பா இருக்கு, எழுச்சியோடு இருக்கு.
அப்படி நீங்க
edapadiyar போற இடங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தோராவது இடம் சேலம் சேலம் வீரபாண்டியில போய் பண்ண கூட்டம் அறுபத்தி ஒன்பதாவது நாள் வெற்றிகரமா முடிச்சிருக்காரு. இந்தியால எந்த தலைவருமே தமிழ்நாட்டுல இருபத்தாறு எலெக்ஷனுக்கு முதல் முதல்ல சுற்றுப்பயணத்தை ஜூலை ஏழு ஆரம்பிச்சு இன்னைக்கு நூத்தி எண்பத்தோராவது இடத்தை வெற்றிகரமா முடிச்சிருக்காரு. ஒரு சிலர் போறாங்க, போன நாலாவது கூட்டத்திலே சலசலப்பு கலகலப்பு கைகலப்பெல்லாம் ஆகி போகுது. ஆனா நூத்தி எண்பத்தோராவது மீட்டிங்கை வெற்றிகரமா முடிச்ச எந்த தலைவர் காட்டுங்க தமிழ்நாட்டுல.
இல்ல இந்த மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர்ன்ற பேர்ல சொல்றாங்களே மேடம்.
எல்லாம் சொல்லுவாங்க சார், எல்லா வாடகை வாய்கள் என்ன வேணாலும் பேசுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. எப்பொழுதுமே இந்த tamilnadu இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு, எளிய சாமானிய மக்கள் இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா முழுக்க முழுக்க அதிமுக தான் காரணம். எளிய அடித்தட்டு மக்கள் அதிகாரத்துக்கு வரணும்னு புரட்சி தலைவர் அந்த இயக்கத்தை தொடங்கினாரு. அம்மா வந்து அதை கட்டி காத்தாங்க, நிரூபணம் செஞ்சாங்க. அதன் வழியில் வந்த edapadiyar உம் என்ன அதை முன்னிலைப்படுத்தி இன்னைக்கு பல்வேறு திட்டங்கள் சார், அது சொல்லணும்னா எனக்கு ஒரு நாள் போதாது, அவ்வளோத்தையும் கொண்டு வந்து உழைப்பவனே உயர்ந்தவர் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஒரு கிளை செயலாளர் இருந்து இன்னைக்கு நம்ம இயக்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்திருக்கா. அது எந்த அளவுக்கு நமக்கு பெருமை. அதனால அது சொல்றவங்க சொல்லிட்டு தான் கா காய்க்கிற மரத்துக்கு தானே கல்லடி போடும், காய்க்காத மரத்தை யாரும் பார்க்க மாட்டாங்களா? எது நல்லா இருக்கோ அதை பார்த்து தானே கல்லடியும் போடும்.
ஆமாம்,
அதனால வந்து அதை நம்ம கடந்து போனோம். நாங்க களத்துல வேலை செய்யறோம், விளம்பரங்களை நம்புறது கிடையாது, வாடகை வாய்களை நம்புறது கிடையாது, பணத்தை கொடுத்து எலெக்ஷன் பரப்புரையே பண்றது கிடையாது. களத்தை நம்புறோம், மக்களை நம்புறோம், இயக்கத்தை நம்புறோம், உழைக்கும் தொண்டர்களை நம்புறோம் சார்.
நீங்க இவ்வளவு சொல்றீங்க, ஸ்டாலின் ஐயா தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கெல்லாம் சூப்பரா இருக்கு, நாங்க தான் அடுத்த முறை ஆட்சிக்கு வருவோம், எங்களை தவிர வேற யாருமே களத்தில் இல்லைன்றாங்க.
ம் ம் ம்
நீங்க இவ்வளவு சொல்றீங்க, உண்மையா?
இல்ல இல்ல அவரு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எதை நம்பி சார் இருக்காரு? விளம்பரத்தை நம்பி தானே இருக்காரு. நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல. நான் என்ன சொல்றேன், நீங்க மக்களை போய் பார்க்க வேணாம். அந்த காலத்துல கூட அரசர்கள் வந்து நகர்வலம் போனாங்க, அந்த மாதிரி நகர்வலம் கூட போகாதீங்க. இன்னைக்கு மீடியா வளர்ந்து போயிருக்கு, டிவி கூட பார்க்காதீங்க. கையில இருக்கிற போன்ல என்ன நடக்குதுன்னு உடனே உடனே போடுறாங்க. என்னென்னலாம் நடக்கு சொல்றேன் சார், என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு நாட்டுல.
சட்ட ஒழுங்கு
நீங்களும் நானும் பேசிட்டு இருக்க நேரத்துல ஒரு ஏழு வயசு குழந்தையோ இல்ல எழுபது வயசு மூதாட்டியோ கற்பழிச்சுக்கிறானுங்க. செயின் பறிப்பு நடக்குது. ஒரு ம வட மாநில இளைஞர்களை நாலு பேர் சேர்ந்துட்டு அந்த திருவலங்காடு திருவலங்காட்டுல என்ன பண்றாங்க, பட்டா கத்தி வச்சுனுக்குறான்.
பட்டாங்க.
பட்டாக்கத்தி பைரவர் அவர் பையன் அப்படிதானே பட்டா கத்தி வச்சுதானே கேட்க வெட்டினாரு பிறந்த நாளுக்கு. அவரை பார்த்து துணை முதலமைச்சரை பார்த்து மற்ற இளைஞர்களும் கத்தி எடுத்துக்கிறாங்க. இதை அன்னைக்கு அவர் பிறந்த நாள் அன்னைக்கு என்ன விமர்சனம் பண்ண, பட்டாக்கத்தி பைரவனா மாறிட்டாரு udhayanidhinstalin.
நீங்க இப்படி சொல்றீங்க, சட்ட ஒழுங்கெல்லாம் சூப்பரா இருக்கு, எங்க இதெல்லாம் நாங்க ஆமா,
இல்ல நம்ம சொல்லிக்க வேண்டியதான், நான் சூப்பர் முதலமைச்சர் சூப்பர் முதலமைச்சர் நீங்க சொல்லிட்டே இருப்பீங்க. இருபத்தொன்னு என்ன நடந்துச்சு? மழை வெள்ளம் வந்து chennai மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த tamilnadu தென் மாவட்டம்லாம் தத்தளிச்சு போச்சு. அப்பவும் சூப்பர் முதலமைச்சர்னுவாரு. அதுக்கு அடுத்த வருஷம் கள்ளச்சாராய மரணம் நடக்குது மரக்காணத்துல, இருபத்தோரு பேர் இறந்து போறாங்க, அப்பவும் சூப்பர் முதல். அதுக்கடுத்து பதினோரு மாசம் இடைவெளியில மூணாவது வருஷம் அறுபது பேர் அறுபத்தி நாலு பேர் இறந்து போனாங்க, அப்பவும் சூப்பர் முதலமைச்சர். அதுக்கடுத்து அண்ணா யூனிவர்சிட்டி நடந்துச்சு போன டிசம்பர் இருபத்தி நாலு, அப்பவும் சூப்பர் முதலமைச்சர். அதுக்கடுத்து இந்த டிசம்பருக்கு முன்னாடி கரூர்ல நாற்பத்தோரு பேர் செத்து போறாங்க. இதெல்லாம் சூப்பர் முதலமைச்சர்கள் செய்யற வேலையா சார் இது? என்ன சார் சூப்பர்? எதுல சூப்பர்?
சட்ட ஒழுங்கு எல்லாம்.
இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்சி நடத்ததுல சூப்பர், சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போனதுல சூப்பர், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலத்துல சூப்பர், கள்ளச்சாராய மரணத்துல சூப்பர், கஞ்சா போதை அபின் இதுல ஒன்னா ஒரு சூப்பர்னு பட்டம் வாங்கலாம் சார்.
நீங்க எடப்பாடினா கவர்னரை போய் பார்த்துருக்கிறாரு. இது காலம் கடந்து போய் பார்க்குற மாதிரி இல்லை. இது வந்து மூடி இருக்கு.
இல்ல இல்ல ஏற்கனவே பார்த்தோம் சார், ஏற்கனவே போய் பார்த்துட்டு தான் வரோம். நம்ம பார்த்து இது வரைக்கும் ரெண்டு மூணு தடவை பார்த்து நம்ம கொடுத்தோம்.
பார்த்து என்னது என்னதான் நடந்தது?
இல்லை, அதனால தான் நான் சொல்றேன் சார். அதாவது ஒரு பக்கம் சட்ட ரீதியான போராட்டங்களை கோர்ட்ல போய் நடத்துறோம். ஒரு ஜனநாயகத்துல ஒரு எதிர்கட்சி என்ன செய்ய முடியும்? மக்கள் போராட்டங்களை ஒரு பக்கம் நடத்துறோம், அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் போராட்டங்களை அறிவிச்சுக்கிறோம், கண்டனங்களை தெரிவிக்கிறோம், அறி அறிக்கைகளை கொடுக்குறோம், ஒவ்வொரு ஹெட் குவார்டர்ஸ்லயும் வந்து போராட்டங்களை நடத்துறோம். இன்னொரு பக்கம் சட்ட போராட்டம் நீதிமன்றம் மூலம் போய் உத்தரவு வாங்கலாம். அதுதான் சொன்னேன், இருபத்தி நாலு மணி நேரத்துல எஸ்ஐடி வந்து ஞானசேகரனுக்கு இன்னைக்கு தண்டனை கிடைச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் அதிமுக. கிட்னி முறைகேடை வெளியே கொண்டு வந்தது நாங்க தான். கள்ளச்சாராயத்துக்கு சிபிஐ வேணும்னு தான் நாங்க தான். அண்ணா நகர் சி எல்லா விஷயங்களுமே நாங்க வழக்கு போட்டு நீதிமன்றத்தின் மூலமாக மக்களுக்கு
இல்லை, இவ்வளவு ஊழல்னு சொல்லி பட்டியல் கொடுத்துருக்கிறாரு.
என்ன சார்?
ஊழல் ஒரு ஒரு துறையில இவ்வளவு இவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னா பட்டியல் கொடுத்துருக்கு, கவர்னர் கையில கொடுத்துருக்கிறாரு.
ஆமா சார், இப்போ சார் நான் என்ன சொல்றேன், முதல் முதல்ல இருபத்தி ஒண்ணுல ஆறு மாசம் இருக்கும். இவங்களுடைய மெத்தம் படித்த அமைச்சர் பிடிஆர் தான் சொல்றாரு முப்பதாயிரம் கோடி ஊழலு, அதை எடுத்துட்டு போய் அப்பாவும் புள்ளி எங்க வைக்கிறது தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அவரு தான் சொன்னாரு. எதிர்கட்சி தலைவர் சொல்ல, நான் சொல்ல, நீங்க சொல்ல. அது அடுத்து குடியாத்தம் குமரன் சொல்லிட்டு அவங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் வேலூர்ல மணல் கொள்ளையில அறுபதாயிரம் கோடி அடிச்சிட்டாரு துரைமுருகன். அவர் சொல்றதுல பாதி உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா துரைமுருகனோட அவர் க்ளோஸா இருந்தவர், அவங்க ஊருக்காரரு, அங்க என்னென்ன நடக்கும்னு தெரியும். இத சொன்னவங்கள உள்ள இருக்கிறவங்களே சிந்தி போனதே இவ்வளவு சொல்றாங்கன்னா உள்ள போய் பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கும் பாருங்க. இதெல்லாம் சிந்தி போன விஷயங்க.
எவ்வளவு இருக்கும்?
அவங்க கொண்டு போகும்போது சிந்தி போதுங்க, அதுதான் இவங்க கண்ணுல பட்டிருக்கும். சிந்தாத விஷயங்கள் எவ்வளவு இருக்கும்?
கரெக்டா
டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷன்ல ஐடி ரைடு போகும்போது கட்டுக்கட்டா பணம் எங்க புடிச்சாங்க? கதிரானந்த் கோடவுன்ல இருந்தா புடிச்சாங்க.
கொடுத்தாங்க
அப்போ இதெல்லாம் நாங்க சொல்றோம். நகராட்சி குடிநீர் வழங்கலை பத்தி நாங்க வந்து எதிர்கட்சிகள் அவதூறு பண்றோம் கூட நீங்க சொல்லலாம். அது வந்து வேறொரு வழக்குக்காக, பேங்க் மோசடி வழக்குக்காக K N Ravichandran, K N நேருடைய தம்பிக்காக அந்த வழக்கு சம்பந்தமா போகும்போது கிடைத்த electronic device, WhatsApp calls, computer disk, இதுல இருந்து கிடைச்ச தகவல்ல தான் இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்கு ஆயிரத்தி எண்பது கோடிக்குன்றது ஈடிக்கு தெரியுது. யாரும் இதை தனியா போய் வழக்கு நடத்தல, யாரும் வழக்கு போடல. இது வேறொரு வழக்குக்காக கிடைச்ச ஆவணங்கள்ல தான் ஒரு ஒரு பொறியாளர்கிட்ட இருந்தும் இருபத்தஞ்சு லட்சத்துல முப்பது லட்சம் இவங்க வாங்கி இருக்கிறதுக்கான ரெக்கார்டு கிடைச்சிருக்கு. அத மொத்த ஆவணங்களையும் ஒன்றாக வச்சு சாட்சிகளோடு இவங்க வந்து பொறுப்பு டிஜிபிக்கு கடிதம் எழுதுறாங்க வழக்கு போட சொல்லி. பொறுப்பு டிஜிபிக்கு போய் படுத்துறாரு, நெஞ்சு வலி வந்து. பொறுப்பு டிஜிபி ஆஹ் ஆஹ் அப்ப இது ஆயிரத்தி எண்பது கோடி எத்தனை கனவுகளோட எத்தனை இளைஞர்கள் இருப்பாங்க யோசிச்சு பாருங்க.
படுத்துறாரு. அப்புறம் அடுத்தது
ஐயோ அறிவிப்பு வந்துருச்சு இன்னைக்கு எக்ஸாம், அந்த பெற்றோர்களுக்கு எவ்வளவு கனவு இருக்கும், எற்ற எத்தனை எதிர்பார்ப்பு இருக்கும். யாரை முட்டாளாக்குறீங்க? ரெண்டு லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது சார். ரெண்டு லட்சம் விண்ணப்பங்களை குறைஞ்சது ஒரு லட்சம் பேர் பேரோடு எழுதியிருப்பாங்கன்னு வச்சுங்க. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது போஸ்டிங் அது. ஆஹ் அப்ப அவன் எத்தனை நாள் அதற்காக கண் விழிச்சு படிச்சிருப்பான், டிராவல் பண்ணி ரூம் போட்டு உக்காந்து இன்னைக்கு கிடைக்கும் நாளைக்குன்னா, நீ ஒரு பக்கம் காசை வாங்கிட்டு பேரை டிக் பண்ணி போட்டு நீ ஊழல் பண்ணிட்டு இருந்தா ஆண்டவனே பாருங்க, அது வேறொரு வழக்குக்காக போகும்போது கிடைச்ச ஆவணங்கள் அது. யாரும் இங்க வந்து இடியும் பார்த்து பயப்பட மாட்டோம், மோடியும் பார்த்து உள்ள அப்படியே பதறதே.
பார்த்து பயப்படும்.
இப்ப காங்கிரஸ் சொல்லியிருக்காங்களே தேநீர் விருந்த புறக்கணிக்கிற, நீங்க கூட மூணு வருஷம் புறக்கணிச்சிங்க. அப்புறம் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுல ரெய்டு போனவுடனே ஏன் போய் உக்காந்துட்டு தேநீர் விருந்து குடிச்சிங்க? மறுநாள் ராஜ்நாத் சிங்கை வர வச்சு நாணயத்தை வெளியிட்டீங்க. அப்ப இன்னைக்கு உங்க கூட்டணி கட்சி உங்களுடைய கூடவே இருக்க உடலும் உயிருமா இருக்க காங்கிரஸ் சொல்லியிருக்குது நாங்க புறக்கணிக்கிறோம், ஏன் இன்னும் நீங்க அறிவிக்கல? புறக்கணிக்க போறீங்களா இல்ல ஓட்டி இந்த ஆகாஷ் இடி ஐடி இதற்கெல்லாம் வந்து சமரசம் பண்றீங்களா?
புரியுது புரியுது மேடம். இப்போ நீங்கள் சொல்றது கரெக்ட்.
ஊரை ஏமாத்திட்டு எத்தனை நாள் சார் இருக்க முடியும்? ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், கடவுளை நம்புறவங்களுக்கு ஆண்டவன், இயற்கையை நம்புறவங்களுக்கு இயற்கை சார். அது வெளியே கொண்டு வந்துரும் உண்மையா.
இல்லை, இதெல்லாம் நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்ட். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்றது வெளிச்சம் போட்டு நீங்களே சொல்றீங்க. ஆனால் ஊருக்கே தெரியுது tamilnadu பிரச்சனை தான்,
இவ்வளவு இல்ல பிரச்சனையே தான் இப்ப tamilnadu. ஆட்சியில பிரச்சனை இருக்கலாம், ஆனா பிரச்சனை இவங்க வந்தாலே பிரச்சனை தான் சார்.
பிரச்சனை தான் எல்லாருக்குமே தெரியுது. ஒரு மாற்றம் வேணும்ன்றது பேசுற அளவு ஆயிடுச்சு. ஆனா அவங்க திமுக கூட்டணின்றது ஒரு வலுவா இருக்கு. ஆனா அதிமுக கூட்டணின்றது இது வரைக்கும் வலுவா இருக்கான்றது தெரியல.
சார் இதே கூட்டணி தான் சார் அவங்க இருபது
இல்ல ஒரே ஒரே இல்ல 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 ஒரே ஒரு இன்னைக்கு வேற அமித்ஷாவை பார்த்திருக்கிறாரு முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி. என்னதான் நடக்குது? அதிமுக வெற்றி பாதையை நோக்கி செல்லுமா?
சார். அதாவது இந்த இயக்கம் கண்ட மிகப்பெரிய வெற்றியும் கண்டிருக்கு, மிகப்பெரிய ஒரு இதையும் கண்டிருக்கு, பிரச்சனைகளையும் கண்டிருக்கு. ஆனா எந்த இயக்கமும் வந்து ஒரு முறை ஆட்சி கண்டு ரெண்டாவது ஆட்சி முறை தமிழ்நாட்டுல யாரும் பண்ணல. அதே மாதிரி சிங்கிள் மெஜாரிட்டியில வந்த கட்சியும் கிடையாது. அதிமுகவை தவிர்த்து சொல்றேன், அதிமுக வரலாறு என்பது சிங்கிள் மெஜாரிட்டி. ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ்ல நம்ம சில பிரச்சனைகளை சந்திச்சிருக்கோம். தொண்ணூத்தாறு எலெக்ஷன் போல எடுத்துங்க. ஆனா அதுக்கப்புறம் நம்ம மீண்டு வந்து ஒரு மீண்டும் மீண்டுமே வந்து ஆட்சி அமைச்சிருக்கோம்னா அப்ப அது ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு நல்லது செஞ்சதான். அதான் சொல்றேன், இதோட ஒழிஞ்சு போச்சு. தொண்ணூத்தாறுல என்ன பண்ணாங்க, இதோட அதிமுக ஒழிஞ்சு போச்சுன்னாங்க. ஆனா அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் இருபத்தி ஒண்ணுல வரல. அம்மாவே அறுபத்தி நாலு சீட்டும் இன்னும் வாங்கின போது edapadiyar வந்து கூட்டணியோட சேர்ந்து எழுபத்தஞ்சு, அதுவும் பத்து வருட ஆண்டு இருக்கும், இரும்பெரும் தலைவர்கள் இல்ல, எவ்வளவு பத்து வருட ஆட்சியில எதிர்ப்பலைகள், அதை தாண்டி எழுபத்தஞ்சு வாங்கியிருக்காரு. அதுவும் வித்தியாசம் மூணு பர்சன்ட். இவங்களுக்கு பார்லிமெண்ட்ல ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. கூட்டணி வலுவா இருக்கு வலுவா இருக்கு. இதே கூட்டணி தானே சார் இருபது வருஷம் ஆகுது. அப்ப ஏன் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த பதினொன்னு முடிஞ்ச உடனே பத்து வருஷம் ஆட்சியிலே இல்லாம தான். அது ஒரு மாய பிம்பம் சார், கட்டமைக்கிறது. கூட்டணி வந்து வலுவா இருக்கு வலுவா, இதே கூட்டணியை மக்கள் வேணாம்னு தூக்கி போட்டிருக்காங்களே. நீங்க வந்து நீட்டை தான் பிரதானமா கொண்டு வந்தீங்க, நீட்டுக்கு ரகசியம் இருக்கு. நீங்க நீ அனிதாவுடைய மரணத்தை tamilnadu முழுக்க கொண்டு போய் சேர்த்துங்க, ஊடகங்கள் மூலமா துணை அமைப்புகள் மூலமா கொண்டு போய் சேர்த்தீங்க. நான் களத்தை நம்பினோம், களத்துல போய் வேலை செஞ்சோம்.
சொல்லப்போனா விளம்பரம் ஜெயிச்சதுன்னு கூட எடுத்துக்கலாம் நியாயமா பார்த்தா. உண்மை அங்க தோத்து போச்சு. தோத்து போனது அதிமுக இல்ல, உண்மை தோத்து போச்சு, மக்கள் தோத்து போயிட்டாங்க. இன்னைக்கு இந்த அஞ்சு வருஷத்துல ஓட்டு போட்ட மக்கள் தோத்து போயிட்டாங்க. அதனால அவங்க சொல்லும் போது கூட்டணி வலுவா இருக்கு வலுவா இருக்குன்னு சொல்றாங்களே தவிர இந்த tamilnadu மக்களுக்கு அஞ்சு வருஷத்துல ஒன்பது லட்சம் கடன் வாங்கி என்ன செஞ்சேன்னு சொல்ல சொல்லுங்க. edapadiyar போல ஏழரை பர்சன்ட் கொண்டு வந்த நீட்டு தானே நீங்க வச்ச பிரதான பரப்புரையே.
ஆமா,
அந்த நீட்டுக்கு என்ன பண்ணீங்க? ஏழரை பர்சன்ட் தாண்டி பத்து பர்சன்ட் கொண்டு வந்தீங்களா? இல்ல அதுக்கு அவங்களோட கட்டம் உட்பட எடுத்துக்கொண்டாரு. நீங்க எய்டட் ஸ்கூல்ல கொண்டு வந்தீங்களா? லேப்டாப் நாங்க கொண்டு வந்த திட்டம் அது. வருஷத்துக்கு ஒன்பது லட்சம் மாணவர்கள் கொடுத்தோம்
இல்ல லேப்டாப் கூட இப்ப அவங்க தரட்டாங்க. ஆனா இந்த நாலு வருஷமா கொடுக்காம இப்ப கொடுக்குறாங்க.
சார். எல்லாமே ஏமாற்று மோசடி வேலைகள் சார். ஏமாத்தணும்னு ஒருத்தர் முடிவு பண்ணிட்டா நீங்க வந்து அது என்ன வழியன்னா தேடுவாங்க சார். நேர்மையான ஒரு வழியை தான் தேடுவாங்க சார். ஆனா ஏமாத்துறவங்களுக்கு பத்து வழிகள் வச்சிருப்பாங்க சார். அவங்க அவங்களுக்கு வந்து வெறும் விளம்பர மோகம், விளம்பரம், பொய், யாருடைய கண்ட்ரோல்ல யார் இருக்காங்கன்னு தெரியாது.
அப்பா கண்ட்ரோல் அப்பா இருக்கிறாரு.
பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்ற மாதிரி அவங்க பாருங்க, ரெண்டு மந்திரிங்க பிரச்சனையில மணல் கொள்ளையில ஒருத்தர் மண்டையை ஒருத்தர் ஒற்றிக்கிறாங்க. ஒரு எம்பி வீட்டுக்குள்ள போய் ஒரு மந்திரி ஆட்கள் போய் உள்ள போந்து மண்டையை ஒற்றி அங்க இருக்கிற பெண் காவலருக்கு தலையில அடிப்படுது. அவங்களுக்குள்ளேயே சண்டைங்க நடந்திருக்குது. யாருக்கு என்ன என்ற பங்கு சண்டை, குடும்பத்துக்குள்ள அவங்களுக்குள்ள பவர் சண்டருங்க. மரும ஒரு பக்கம், புள்ள பக்கம், அப்பா ஒரு பக்கம். ஆஹ் இதுல வந்து குறுநில மன்னர்கள் எல்லாமே பதிமூணு வாரிசுங்க. இப்ப வந்த அமித்ஷா அவர்கள் சொன்ன விஷயம் மூணு பிரதான விஷயம் சொல்லியிருக்காங்க. வாரிசு அரசியல், ஊழல், வாக்குறுதி. ஊழல் மலிஞ்சு போயிருக்கு, ஊழல் ஐயோ புறையோடி போயிருக்கு. ஒரு இந்தியன் தாத்தா இல்ல, ஆயிரம் இந்தியன் தாத்தா வந்தா கூட இவங்களை திருத்த முடியாது.
அதுக்கு மாற்றம் என்னதான் நடக்க போகுது?
மாற்றம் என்ன? edapadiyar தான் மீண்டும் வரணும் ஆட்சிக்கு, அதுக்கு தயாரா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்து எந்த முதலமைச்சருமே கொடுக்காத அளவுக்கு இருபத்தோரு வகையான பொருட்களை, நல்ல தரமான பொருட்களை கொடுத்து சுபிட்சமா வச்சிருந்தாரு. கொரோனா காலங்கள்ல சுபிட்சமா வச்சிருந்தாரு. ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து, அதுதான் சொல்றேன்
இந்த கொரோனா காலத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. ஆனா இவங்க இப்ப மூவாயிரம் கொடுக்குறாங்களா? அது அப்ப கம்பேர் பண்ணும் போது இப்ப கம்பேர் பண்ண
சார், கையூட்டு வாங்குறவங்க லீகலா கையூட்டு கொடுக்குறாங்க சார். அதான் இந்த சிந்தி போனதெல்லாம் இருக்கும்ல, இவங்க கொள்ளை அடிச்சதுல எடுத்துன்னு போகும்போது பாக்ஸ் பாக்ஸா எடுத்துன்னு போகும், சிந்தி போகுது பாரு. அந்த சிந்தி போனதுல எடுத்து ஒரு பர்சன்ட் மக்களுக்கு கொடுத்து ஏமாத்தணும். ஈரோடு போற ஒரு எலெக்ஷனை நடத்துவாங்க, பட்டிகள்ல அடைச்சி வாக்காளர்கள் வந்து வேட்பாளர்களை சந்திக்க கூடாதபடி பண்ற எலெக்ஷனை நம்புவாங்க. மூக்குத்தி, திருமங்கலம் ஃபார்முலா, அது மாதிரி நிறைய அவங்க பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதுதான் சார் வேலை. தொண்ணூத்தி ஒன்பது வார்டுக்கு எலெக்ஷன் யாரால நடந்துச்சு? ஆனா பேசுறத பாத்தீங்கன்னா என்னவோ கான்ஸ்டியூஷனே இவங்க தான் எழுதுன மாதிரி பேசுவாங்க. என்னவோ ஒன்றியம், ஜனநாயகம், மாநில உரிமை, அது இதுன்னுவாங்க. ஆனா மனிதனுடைய உரிமை மீறல் அங்க ஒரு தனி மனித உரிமையை மீறப்படுது சார். வேங்க வெயில்ல மலத்துல தண்ணி கலந்துரும். ஒரு பத்திரிகையாளர், உங்களை போல ஒரு பத்திரிகையாளர் நல்லவங்க கெட்டவங்கன்றது கிடையாது. பத்திரிகை தர்மத்துல கேள்வியை கேட்கறாங்களா, அந்த கேள்விக்கு பதில் சொல்லு. ஆனா மலத்தை கொண்டு போய் வீட்டுல கொட்டுறேன்.
மனித உரிமை மீறலே நடக்குது. அப்புறம் என்ன மாநில உரிமை? மாநிலத்துல இருக்க ஒரு தனி மனிதனுக்கே இங்க பாதுகாப்பு இல்ல, மகளிருக்கு உரிமை கிடையாது. வெல்லும் தமிழ் பெண்களா இல்ல கொல்லும் தமிழ் பெண்களா? நீங்க பண்ற ஆட்சி எல்லாரையும் கொன்னு மனசளவுல கொன்னுட்டு இருக்காங்க சார். சொல்ல முடியாத வேதனையில இருக்காங்க. இந்த மக்களை வெளியே கொண்டு வரணும்னா மீண்டும் அண்ணா திமுகவை தெரிய வேற யாருமே மீட்பர் யாருன்னா அண்ணா திமுக தான். அதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. அதனால இந்த கூட்டணி கிட்டணி பல கட்சிகள் பேசிட்டு இருக்காங்க சார். நான் ஓப்பனா சொல்றேன், பல கட்சிகள் பேசிட்டு இருக்காங்க. நாங்க வந்து வரிசைப்படி, ஏன்னா அதுல ஒரு புரோட்டோகால் இருக்கு இல்லையா, ஏழு பர்சன்ட் உள்ளவங்க, எட்டு பர்சன்ட் உள்ளவங்க, அஞ்சு பர்சன்ட் உள்ள புரோட்டோகால் இருக்கு. எல்லாரையும் உடனடியா பேசிட முடியாது. ஏன்னா சீட் ஷேரிங்ல வந்து நமக்கு அதுல எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. வரிசைப்படிதான் பேசி அதுக்கான சீட் ஷேரிங் முடிஞ்ச பிறகு அடுத்த கட்சிகளை வந்து நம்ம கூப்பிட முடியும். இப்ப நீங்க ஒரு சின்ன கட்சியை கூப்பிட்டுட்டு நீங்க சீட்டை வந்து ஓகே சொல்லிட்டீங்கன்னா அப்ப பெரிய கட்சிக்கு என்ன எப்படி அந்த பங்களிப்பு எப்படி தர முடியும்?
தைக்கு அப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள்,
எதுலுமே ஒரு புரோட்டோகால் இருக்குல்ல சார். ஒரு கம்பெனியா இருந்தாலும் ஒரு புரோட்டோகால் இருக்கு, எந்த ஒரு ஆர்கனைசேஷனுக்கும் ஒரு புரோட்டோகால் இருக்கு. இப்ப கூட்டணின்னும் போது கூட்டணியில பத்து பர்சன்ட் உள்ளவங்கள ஃபர்ஸ்ட் பேசுவோம், எட்டு பர்சன்ட் உள்ள அதுக்கு அடுத்து பேசுவோம், ஆறு பர்சன்ட் அதுக்கப்புறம் தானே சார் நம்ம ஒத்துக்க முடியும். எல்லாருமே மூணு நாலு மாசமா பேசுறாங்க. நிறைய பேர் கடிதம் கொடுத்து காத்திருக்கிறாங்க அவரை சந்திக்கிறதுக்கு. புரியுதுங்களா? அது வந்து ஜனவரியில எல்லாமே ஃபைனல் ஆகும் சார். அவங்க வந்து கூட்டணி கூட்டு கூட்டணி வலுவா இருக்கு, கூட்டணி வலுவா இருக்கானே தவிர மக்கள் நலமா இருக்காங்களா?
தை தைக்கு அப்புறம் நல்ல செய்தி வரும்.
மக்கள் நலம்னா அதுக்கு பதில் கிடையாது. இந்த கூட்டணி கதையை தான் பேசுவாங்க. திமுக வலிமையா இருக்கு, திமுக நல்லது பண்ணிக்குது, ஜெயிக்கும்னு சொல்ல சொல்லுங்களா பாக்கலாம். இன்னைக்கு அவங்களுக்குள்ள பிரச்சனை. ஆஹ் தா பிரவீன் சக்கரவர்த்தி விஜயோட பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அதிகார பகிர்வை பத்தி விவாதிக்கணும், காங்கிரஸே இல்லைன்னா ஜெயிக்க முடியாது மாணிக் தாக்கூர் சொல்லிட்டு இருக்காரு. அவங்களுக்குள்ளே சண்டை நடந்துட்டு இருக்கு. செல்வ பெருந்தகையை நம்பாம அஞ்சு பேர் குழுவை போட்டிருக்காங்க. அது கிள்ளியூர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் ராஜேஷ்குமாரையும் அதுல போட்டிருக்காங்க. அவர் தான் முதல் முதல்ல அதிகார பகிர்வை பத்தி பேசினவர். இப்படி பல பிரச்சனைகள் ஓடுது சார். அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் இருக்கு. அதனால திசை திருப்பத்துக்காக அண்ணா திமுக அண்ணா திமுக
ஆமா, நீங்க சொல்றது உண்மைதான். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியுது. ஆனா டிவிலையும் மற்ற சோசியல் மீடியாவிலையும் பாத்தீங்கன்னா dmk வந்து ஒரு வலுவா இருக்கிற மாதிரியே ஒரு கட்டமைப்பு, ஏடிஎம்கேவே தாக்கக்கூடணும்.
அத விளம்பரத்துல சார். ஐயோ நான் என்ன சொல்றேன்னா, அவங்க விளம்பரம் அப்படி ஒரு அது அதை நம்ம உடைக்கணும். அந்த அதிகப்படியான மக்களை வந்து திரைப்படங்கள்ல தான், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திரைப்படங்கள் மூலமா தான் மக்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப புரட்சி தலைவர் எடுத்தீங்கன்னா அவர் எந்த படம் எடுத்தாலும் பெண்களுக்கு தாய்மை தாய்மார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது, விவசாயிகள், படகோட்டி, மீனவர்கள், ரிக்ஷாக்கார எல்லாத்தையும் பத்தி மக்களுக்கு மெசேஜை கன்வே பண்ணார், நல்ல விஷயங்களா கன்வே பண்ணார். இவங்களை பொறுத்த பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் நல்ல விஷயம் இருக்காது. ஒரு மரணத்தை கூட, அனிதாவுடைய மரணத்தை கூட படமா எடுத்து எத்தனை தடவை போட்டு உணர்ச்சிகளை தூண்டி வச்சாங்க. ஆனா அதே அனிதா மரணத்தை பத்தி பேசுங்க, முப்பத்தஞ்சு மாணவ மாணவிகள் இறந்து போனாங்க இவங்களுடைய நீட்டு வாக்கு ரத்து வாக்குறுதியை நம்பி.
என்ன தக அப்பான்னு சொல்லுங்கன்றாரு, உங்களுடைய அப்பா நானுன்றாரு. எத்தனை குழந்தைகள் சிறுமிகள்லாம் வந்து பாலியல் வன்கொடுமைகளால் பாதிக்கப்பட்டு, நான் வந்து கோயம்புத்தூர் பேசிட்டு இருக்க நேரமே விழுப்புரத்துல நடக்குது. மறுநாள் விழுப்புரத்துல நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே திருவண்ணாமலைக்கு வந்த அம்மா பொண்ண காவலர் வேலிய பயிர மெய்து.
காவலர்
அது மாதிரி இவங்க வந்த பிறகு காவலர்களே பொம்போ பத்தொன்பது பேர் மேல போக்சோ வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. அப்ப காவலர்களுக்கு பயம் இல்லாம போனதுக்கு மந்திரிங்க காரணம், எம்எல்ஏங்களுக்கு பயம் இல்லாம போனதுக்கும் மந்திரி காரணம், மந்திரிக்கு பயம் இல்லாம போனதுக்கு முதல்வர் காரணம். ஏன்னா தப்பு செய்யறவங்களை யாருமே கண்டிக்க முடியாது சார். மேல இருக்கிறவங்க தப்பு செய்ய ஆரம்பிச்சுட்டா கீழே இருக்கும் பயப்பட மாட்டோம், அது கீழே வரைக்கும் வரும். அதனுடைய வெளிப்பாடுதான் ஒவ்வொரு இடங்களும் நடக்கும். அப்ப அந்த குழந்தைங்களோட கதறெல்லாம் அப்பா காதுல விழலையா? ஒரு பக்கம் அண்ணான்றீங்க, ஒரு பக்கம் அப்பான்றீங்க, என்ன ஸ்கிரிப்ட் மாறி மாறி பேசிட்டு இருப்பீங்களா? சொல்லு பாக்கலாம். உங்க வீட்டு பெண் கனிமொழி மட்டும்தான் பெண்ணா? தமிழிசை தங்கபாண்டியன் மட்டும்தான் பெண்ணா? பூங்கோதை மட்டும்தான் பெண்ணா? கீதா ஜீவன் மட்டும் பொண்ணா? உங்க குடும்ப அரசு வார வாரிசு அரசியல் மட்டும்தான் பெண்களா? tamilnadu ல இருக்க பெண்கள்லாம் பெண்கள் இல்லையா? அவங்க கதறல் உங்க காதுல விழாதா? என்ன சார் சமூக நீதி, சம உரிமை, பெண்கள் விடுதலை, எத்தனை நாளைக்கு சார் ஊரை ஏமாத்திட்டு இருப்பீங்க? பெண்கள் விடுதலையா? எந்த விருது கொடுத்தாலும் கனிமொழிக்கு தான் கொடுக்கணும். பெரியார் விருதா இருந்தாலும், துணை பொதுச் செயலாளர் இருந்தாலும் கனிமொழி தான் இருக்கணும். இலக்கிய விருது கொடுத்தாலும் தமிழிசை தங்கப்பாண்டியன். ஊர்ல யாருமே பெண்களே போராளிகளே கிடையாது.
அது குழுக்கள் போடுறாங்க மேடம், அந்த பேர் தான் வருதா?
ஆஹ் குழுக்கள் போடுவாங்க. அவங்க என்னத்த குழுக்கள் போடுறாங்க சார்? நீங்க வேற சார், அது மன்னராட்சி பேட்டர்ன்ல போயிட்டு இருக்கு. மன்னராட்சியில கூட ஓரளவுக்கு நல்லது நடந்திருக்கும். இது மோசமான ஆட்சியா இருக்கு, கொடுங்கோல் ஆட்சியா இருக்கு. சோ விடிவு காலம் கிடைக்கணும். எந்த ஒரு நல்ல திட்டங்களும் கிடையாது. ஒன்பது லட்சம் கோடி கடன் நடந்திருக்கு. நிறைய பாதிப்புகள் இருக்கு அடித்தட்டு மக்களுக்கு. ஒழுங்கா ரேஷன் கடையில கோதுமை அரிசி கூட போடுறது கிடையாது. ஒரு தடவை அந்த புழுத்து போன அரிசியும் பள்ளி விழுந்த புளி புளி ஒழுகி போன வெள்ளத்தையும் கொடுத்தாங்க.
புள்ளி
முதல்ல முதல்ல ஆட்சிக்கு வந்து தமிழ் திருநாளாம் பொங்கல் திருநாளுக்கு ரொம்ப சூப்பரான பேக்கேஜ் கொடுத்தாங்க.
அதான் மெல்டிங் பாயிண்ட்
அந்த ஒரு முழு கரும்பு கூட நாங்க போராட்டம் நடத்தணும் ரெண்டாவது வருஷம். அதனால வேட்டி சேலை யாருக்கும் போய் சேரலன்னாங்க.
சார்.
கோஆப்டெக்ஸ்ல பஞ்சாயத்து போன முறை காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு கொள்முதல் பாதி பண்ணிட்டு பாதி பண்ணலன்னு. அதனால அந்த சங்கங்களே வந்து போராட்டம் நடத்துனாங்க. ஆஹ் நிறைய விஷயங்கள் போய் சேரல சார். அவங்க என்ன பண்றாங்கன்னா எதை செய்யறாங்களோ இல்ல அவங்க செய்யற தப்ப மறைக்கிற விஷயத்துக்கு நிறைய செலவு பண்றாங்க. உங்களை திட்டத்துக்கு பதினேழு கோடி, யாராவது ஒரு நடிகர் வந்து அரசியல் களத்துக்கு வந்தா அவருக்கு முப்பது கோடி கோடி திட்டம் செலவு பண்ணுவாங்க. அந்த காசெல்லாம் ஒருங்கிணைஞ்சு அந்த போடுற திட்டங்களுக்கு செலவு பண்ணாலே அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஆனா அந்த சிந்தனையோ எண்ணமோ இல்ல காரணம் அது வரணும்னா நம்ம மக்களை நேசிக்கணும். அப்பதான் மக்கள் நம்மளை நேசிப்பாங்க. அதுதான் புரட்சி தலைவரும் அம்மாவும் செஞ்சாங்க, edapadiyar உம் செஞ்ச சாமானியர்களுக்கான ஒரு கட்சியா இருக்கு, ஏழை எளிய மக்களுக்கான ஒரு கட்சி. இங்க சாமானியரும் முதலமைச்சரா சாமானியரும் பொதுச் செயலாளர்ன்றதை நிரூபணம் பண்ணியிருக்கோம். வாய் வார்த்தைகளை சொல்ல பெண்கள் விடுதலை நிரூபிச்சிருக்கோம். முகம் தெரியாத பெண்களை கொண்டு வந்து மேல உட்கார வச்சிருக்கோம், மந்திரி ஆக்கியிருக்கோம், எம்எல்ஏ ஆக்கியிருக்கோம், எவ்வளவு சாதனைகள் பண்ணியிருக்கோம். அதையெல்லாம் ப்ரூவ் பண்ணவங்க அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு அம்மா கொண்டு வந்தாங்க. ஐம்பது பர்சன்ட் புரட்சி தலைவர், ஏழரை பர்சன்ட் edapadiyarனு உள்ளாட்சியில் ஐம்பது பர்சன்ட் அம்மா கொண்டு வந்து எல்லாத்தையுமே ப்ரூவ் பண்ண ஒரே கட்சினா அதிமுக. சோ அதிமுக மட்டும்தான் இந்த மக்களை காப்பாற்ற முடியும். அது மக்களும் தயாராயிட்டாங்க. கூட்டணி கீட்டணி எல்லாம் எல்லாமே ஃபைனல் ஆயிடும். ஸோ களம் சிறப்பா இருக்கு சார்.
ரொம்ப நன்றி madam.
Okay sir, thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.